ஹரஹர நம பார்வதீபதே.
ஹரஹர மகாதேவா.
தென்னாட்டுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி.
கைலை மலையானே போற்றி.
சுந்தரர் திருவடிகளே போற்றி போற்றி. இன்று மார்கழி மாதம் 20ஆம் நாள் திண்டுக்கல் மாவட்டம் அய்யம்பாளையம் கந்தப்பாதீனம் சுந்தரமூர்த்தி நாயனார் மடாலயத்தில் இன்று மார்கழி பூஜைகள் வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்று வறுமை நீங்கி வாழ்வில் எல்லா வளமும் பெற திருநாகைக்காரோணம் என்ற ஊரில் சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமிகளின் தேவாரம் பாடிய ஸ்தலம். இந்த பாடலை கேட்பவருக்கு அல்லது இந்த பதிகத்தை படிப்போருக்கும் வறுமைகள் நீங்கி எல்லா வளமும் கிடைக்கப் பெற சுந்தரமூர்த்தி நாயனாரின் அருள் கிடைக்கவும் வேண்டுகிறோம். பத்தூர் புக்கு இறந்து உண்டு பல பதிகம் பாடி பாவையரை கீறி பேசி படிரு ஆடித் திரிவீர். செத்தார்தம் எலும்பு அணிந்து சேகேறித் திரிவீர். செல்வத்தை மறைத்து வைத்தீர் எனக்கு ஒரு நாள் இரங்கீர். செல்வத்தை மறைத்து வைத்தீர் எனக்கு ஒரு நாள் இரங்கீர். முத்து ஆரம் இலங்கி மிளிர்மணி வைரக்கோவை, முத்து ஆரம் இலங்கி மிளிர் வைர மணி வைரக்கோவை அவை பூணத் தந்தருளி மெய்க்கு இனிதா நாரும், மெய்க்கு இனிதா நாரும் கத்தூரி கமழ் சார்ந்து பணிந்தருள வேண்டும். கத்தூரி கமழ் சார்ந்து பணிந்து அருள வேண்டும். கடல் நாகைக்கா ரோணம் மேவி இருந்தீரே. கடல் நாகைக்காரோணம் மேவி இருந்தீரே. கத்தூரி கமழ் சார்ந்து பணிந்து அருள வேண்டும். கடல் நாகை காரோணம் மேவியிருந்தீரே. ஓம் ஸ்ரீகற்பூரநீராஞ்சனம் சமர்ப்பயாமி. தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. ஸ்ரீகஞ்சாதம் நிவேதம் சமர்ப்பயாமி. ஸ்ரீ முனத்தன்யாசுரமர்ப்பயாமி. ஸ்ரீ பார்வதி சிவகாமியம்மை உடனுறைகின்றி நடராஜ சுவாமி என்ன ஆடலவ ஸ்ரீ நமோ நம. ஸ்ரீ கற்பூர நீராஞ்சகம் சமர்ப்பயாமி. ஓம் ஸ்ரீம் சுந்தரர் திருவடிகளே போற்றி. சுந்தரமூர்த்தி நாயனாரின் சுவாமிகளின் திருவடிகளே போற்றி. ஓம் ஸ்ரீ கற்பூர நீராஞ்சகம் வர்ஜயாமி. ஓம் ஸ்ரீ நமோ நம ஸ்ரீ தத்புருஷாத்மகே மகாதேவாக தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ருத்ரமன்யவே நம. ஓம் கற்பூர நீராஞ்சகம் சமர்ப்பயாமி. ஓம். வான்மிகில் வளாது வைக வளம் மன்னன் கோள்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அரங்குகள் ஓங்குக, நற்றவம் மேன்மை கொள்க, மேன்மை கொள்க, சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். கற்பூர நீராஞ்சகம் கரிசயாமி. ஓம்.